சிவன் ஏன் யமனை திரிசூலத்தால் தாக்கினார் தெரியுமா? அதுக்கு முன்னாடி கடவுள் நம்பிக்கை இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிருகுந்து முனிவர் ஒரு ரிஷி ஆவார். அவர மனைவி மருதவதி. இவர்கள் இருவரும் தம்பதிகளாக பல்லாண்டு காலம் ஆன பின்பும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இவர்கள் இருவரும் திருமாலையும் சிவனையும் தவம் செய்து வேண்டுகினார்கள். ஒரு நாள் வரம் கொடுப்பதற்காக பிரமதேவன் தோன்றினார். உங்களுக்கு புத்திரன் பிறப்பான், ஆனால் ஒரு தேர்வை செய்ய வேண்டும் என கூறினார். ஒரு புத்திரன் மிகுந்த ஞானம் பக்தி உடையவனாக இருப்பான். ஆனால் பதினாறாவது வயதில் இறந்து விடுவான். அல்லது நூறு வருடங்கள் வாழும் புத்திரன், ஆனால் ஆன்மீகத்தில் ஈடுபாடில்லாதவன் என்று கூறினார். பக்தி இருக்கின்றவனே உண்மையில் வாழ்கிறான் என கூறி தம்பதிகள் முதல் வாய்ப்பை தேர்வு செய்தார்கள். மருதவதிக்கு ஒரு அழகிய குழந்தை பிறக்கிறான். அவன்தான் மார்க்கண்டேயன். சிறுவயதிலேயே வேதம், உபநிடதங்கள், சிவதியானம் போன்றவற்றில் ஆழ்ந்தவன். தன் உள்ளத்திலேயே சிவனை தியானிப்பவனாக விளங்கினான். சிவலிங்கம் அமைத்து தினசரி பூஜை செய்கிறான். ஓம் நம சிவாய, மகா மிருத்யுஞ்சய மந்திரம் என்பவற்றை உச்சரிப்பான். மரண நாள் நெருங்கியது. மார்க்கண்டேயனுக்கு பதினாறாவது பிறந்த நாள் வந்தது. அவனது தந்தை தாய் இருவரும் சோகத்தில் இருந்தார்கள். ஆனால் மார்க்கண்டேயன் கவலை இல்லாமல் நான் சிவனுடன் இருக்கிறேன் என கூறி சிவன் மேல் நம்பிக்கை வைத்து அவன் தனது பதினாறாவது பிறந்த நாளிலும் சிவலிங்கத்தை தவறாமல் பூஜிக்கிறான். அந்த நேரம் யமதர்மராஜா, மரணத்தின் கடவுள், தன் தூதர்களை அனுப்பினார். யம தூதர்கள் மார்க்கண்டேயனை அழைக்க வருகிறார்கள். ஆனால் அவன் கவலை இல்லாமல் சிவலிங்கத்தையே கட்டிப்பிடித்துக் கொள்கின்றான். ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தான். யமதூதர்களால் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியில் யமனே நேரில் வந்து மார்க்கண்டேயன் மீது கால பாசத்தை வீசினார். அது சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. உடனே சிவலிங்கத்திலிருந்து கோபத்துடன் வெளிவந்து யமனை திரிசூலத்தால் தாக்கினார். யமன் யமன் இறந்தது போல கிடந்தான். யமனின்றி உலகுக்கு ஒழுங்கு இருக்க முடியாது, ஒரு பரிணாமமும் நடக்காது என்று யமனை உயிர்ப்பிக்குமாறு தேவர்கள் வந்து சிவனை வேண்டி கேட்டார்கள். அதனால் சிவபெருமான்
யமனை மீண்டும் உயிர்ப்பித்தார். மார்க்கண்டேயனை சனன் நாடிகள் வரை அமரராகவே வாழ வைப்பதாக வரம் அளித்தார். மார்க்கண்டேயன் எப்பொழுதும் சிவனையே வழிபட்டுக் கொண்டிருந்தான். அவனை பார்த்து பலரும் சிவனை வழிபடத் துவங்கினர். இந்த கதை ஒரு ஆழமான சிந்தனையை சொல்கிறது. பக்தி அனைத்தையும் வெல்லும்.